எழுச்சியோடு நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்ட நிகழ்ச்சியினுடைய தலைவர், அரை நூற்றாண்டு கால தொழிற்சங்கத்தினுடைய தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற தொழிற்சங்கத்தினுடைய தலைவர் வழக்கறிஞர் தோழர் எழில் கரோலின் அவர்களே, இதை சிறப்பான முறையிலே ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற தோழர் சிவபிரகாசம் அவர்களே, துணைத் தலைவர் அண்ணன் கோபிநாத், பொதுச் செயலாளர் சுரேஷ்குமார் சுரேஷ் சுரேஷ்குமார் குமார், பொருளாளர் விஜயகுமார் உள்ளிட்ட தோழர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கண்டன ஆர்ப்பாட்டத்தை உரை நிகழ்த்த வருகை தந்திருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தினுடைய துணை பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான என்னுடைய அருமை நண்பர் எஸ் எஸ் பாலாஜி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே உரையாற்றிவிட்டு அமைந்திருக்கின்ற சிஐடியினுடைய தோழர் முத்துக்குமார் அவர்களே, உரையாற்ற இருக்கின்ற உழைக்கும் மக்கள் மாமன்றத்தினுடைய பொறுப்பாளர்கள் தோழர் துரைராஜ் அவர்களே, அண்ணன் சம்பத் அவர்களே, ஏஐடிசியினுடைய தோழர் ஆறுமுகம் அவர்களே, அதியமான் உள்ளிட்ட தோழர்களே, நன்றியறிக்காக காத்துக் கொண்டிருக்கின்ற சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் சுரேஷ்குமார் உள்ளிட்ட தோழர்களே, உணர்வோடு எட்டு திசைகளிலும் பதினாறு கோணங்களிலும் இருந்து உணர்வோடு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற என் அரும் தொழிலாளர் தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் மாலை வணக்கம். ஊருக்கு உழைத்திடல் யோகம், பிறர் நிலம் ஓங்க உழைப்பது யாகம் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட யாகத்தை அறுபத்தோரு தொழிலாளர்களுக்காக இன்றைக்கு நடுரோட்டிலே வருகை தந்து உணர்வோடு இந்த ஆர்ப்பாட்ட நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற தோழர்கள் அத்தனை பேரையும் நான் சார்ந்திருக்கின்ற மறு மறுமலர்ச்சி தொழிலாளர் முன்னணியின் சார்பில் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். தோழர் அதியமானவர்கள் சொல்லும் பொழுது இந்த நாளினுடைய சிறப்பினை பற்றி இங்கே சொன்னார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி லாகூருக்கு சைமன் கமிஷன் வருகிறது. கொந்தளித்து நிற்கிறார்கள் மக்கள், கொந்தளிக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு ஆக்ரோஷமான சூழ்நிலை. அதை எதிர்த்து முன்னின்று போராடிய லாலா லஜபதி ராய் மீது கடுமையான தடியடி தாக்குதல் நடத்தப்படுகிறது. அது நடத்தப்பட்ட பதினேழாவது நாளில் லாலா லஜபதி ராய் அவர்கள் இறந்து போய்விடுகிறார்கள். அப்பொழுது ஒருவன் முடிவெடுத்தான், ஒரு இளைஞன் முடிவெடுத்தான், எங்களுடைய இவ்வளவு கோரமான வாழ்க்கைக்கு காரணமாக இருந்த அந்த டிஎஸ்பி சாண்டர்ஸை எண்ணி முப்பதாவது நாளுக்குள்ளாக தீர்த்து விடுவோம் என்று கட்டம் கட்டி இன்றைக்கு முப்பது நாளுக்கு முன்னாலே அவரை படுகொலை செய்த பகத்சிங்கினுடைய பிறந்த நாளிலே தான் இந்த ஆர்ப்பாட்டம் இங்கே உணர்வோடு இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தோழர்களை, இன்னொன்றையும் பகத்சிங் உள்ளிட்ட தொழிலாளர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறது. இது நடந்து நான்கு மாதங்களுக்கு பிறகு நாடாளுமன்றத்துடைய குளிர்கோளா கூட்டத்தொடர் தொடங்க இருக்கிறது. சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாடாளுமன்றத்தினுடைய மேல்மாடத்திலிருந்து சில துண்டறிக்கையில் விட்டுவிட்டு ஒரு ஊமை வெடிகுண்டை போட்டு அந்த துண்டறிக்கையிலே சொல்லியிருக்கிறார்கள், இந்த சபையிலே நீங்கள் கொண்டு வரப்போகின்ற இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்டினுடைய திருத்தம், தொழிலாளருக்கு எதிரான அந்த திருத்தம் என்பது தொழிலாளருக்கு விரோதமான ஒன்று. அதை இந்த அரசாங்கத்தினுடைய செவிட்டு காதுகளுக்கு கொண்டு வருவதற்காகத்தான் ஆளில்லாத இடத்திலே ஊமை வெடிகுண்டை போட்டேனே தவிர யாருடைய உயிரையும் எடுப்பது என்னுடைய நோக்கமல்ல என்று சொல்லிவிட்டு பகத்சிங் சொன்னானோ அந்த காரணங்களுக்காகத்தான் மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி இன்றைக்கு தூக்கு மேடை ஏறினான் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையிலே தான் இந்த ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பக்கத்திலே விண்ணை முட்டுகின்ற மாளிகைகள் இருக்கிறது. ஆனால் அந்த மாளிகையை தாங்கி நிற்கின்ற அடிக்கற்களை யாரும் நினைத்து பார்ப்பதில்லை. இந்த பக்கத்திலே விண்ணை உயர்ந்து கிளைகளோடு இன்றைக்கு எழுச்சியோடு நிழலை தருகின்ற மரங்கள் இருக்கிறது. ஆனால் அந்த மரத்தை தாங்கி இருக்கின்ற வேர்களை பற்றி யாரும் நினைப்பது கிடையாது. இந்த தொழிலாளர் தோழர்கள் அறுபத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கப்பட்ட கே எம் மாமன் மாப்பிள்ளை அவர்களால் தொடங்கப்பட்ட இந்த நிர்வாகம் அறுபத்தி மூன்றிலே முதல் டயரினை திருவொற்றியூரிலே தொடங்கி எழுபத்தி மூன்றிலே இன்றைக்கு எட்டு திசையிலும் பதினாறு கோணங்களிலும் இன்றைக்கு எக்ஸ்போர்ட் என்கின்ற ஏற்றுமதியை இன்றைக்கு விதைத்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு விதைகளாக, விதை கூட்டங்களாக, வீணை நலம்புகளாக, பகைப்புலத்தை பூடறுக்கும் பாசறை முழக்கங்களாக இருந்தவர் திருவொற்றியூர் தொழிலாளிகள் மாத்திரமல்ல, ஒட்டுமொத்த எம்ஆர்எஃப் தொழிலாளர்கள் என்பதை இந்த நிர்வாகம் ஏன் மறந்தது என்று நமக்கு தெரியவில்லை. ஆக அப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான காலகட்டத்திலே தான் இந்த போராட்டத்திற்கு அடுத்த பரிணாமத்திற்கு செல்வதற்கான தோரண வாயிலை இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்ட நிகழ்ச்சி இங்கே வடிவமைத்திருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. எல்லாவற்றுக்கும் காரணம், இவை எல்லாவற்றுக்குமே காரணம் இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி கொரோனா என்கின்ற இக்கட்டான காலகட்டத்திலே அதிரடியாக இருபத்தி ஒன்பது சட்டங்களை நிறைவேற்றி இன்றைக்கு ஆட்குறைப்பு, ஆலை மூடலுக்கு அது காரணமாகிவிட்ட காரணத்தால் தான் இன்றைக்கு நாப்ஸ் என்பது விஸ்வரூபமாக எழுந்து நிற்கின்ற ஒரு காலகட்டத்தில் இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபது செப்டம்பர் இருபத்தி மூன்றிலே இடிவிழுந்த வீட்டை பூகம்பம் தாக்கியது என்று சொன்னார். இப்பொழுது நாப்ஸ் என்கின்ற பெயரிலே தீப்பட்ட இடத்திலே தேள் வந்து கொட்டுவதைப் போல இன்றைக்கு நிலைமைகள் இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் எப்படி இருந்தாலும் சொல்வார்கள், செதுக்க செதுக்க சிற்பம் அழகு பெறும், அறுக்க அறுக்க வைரம் ஜொலிக்கும், உதைக்க உதைக்க பந்து எழும், அரைக்க அரைக்க சந்தனம் மணக்கும், சுட சுட பொன் ஒளிரும். சோதனைகளும் வேதனைகளும் நெருங்க நெருங்க இந்த எம்ஆர்எஃப் தொழிலாளர்கள் ஒரு போராட்டத்தினுடைய பூகம்பத்தின் வெளிப்பாடாக வெளிப்படுகின்ற ஒரு காலகட்டம் இன்றைக்கு இங்கே வந்திருக்கிறது. தோழர்கள் எல்லாம் சொன்னார்கள், இன்னைக்கு இது தொழிலாளர் நலத்துறையா அல்லது நிர்வாக நலத்துறையா என்கின்ற கேள்வி எழுகின்ற அளவிற்கு இன்னைக்கு அந்த துறை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது.
கடந்த பல வருடங்களாக இந்த துறை இப்படித்தான் இருக்கிறது. இப்படி ஒரு துறை இருந்து எதற்காக என்று இன்றைக்கு தொழிலாளர்கள் உணர்கின்ற ஒரு காலகட்டத்திலே தான் இந்த ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சொல்வார்கள், இல்லாத பணத்திற்கு கணக்கதற்கு, அல்லாத செயலுக்கு அறிவதற்கு, வெல்லாத வீரனுக்கு வாழதற்கு, கண்கட்ட குருடனுக்கு கண்ணாடி எதற்கு, வெட்டுங்கெட்ட ஜென்மத்திற்கு வேதம் எதற்கு, விவரம் கெட்ட மூடனுக்கு கீதம் எதற்கு, மட்ட புத்திக்காரனுக்கு நாதம் எதற்கு, சிவப்பு விளக்கை அணைக்க புயல் எதற்கு, இன்றைக்கு சுற்றி பற்றி எரியும் வீட்டிற்கு கொல்லி எதற்கு, முற்றிவிட்ட நோய்க்கு மருந்து எதற்கு, இன்றைக்கு அழுகிவிட்ட பிணத்திற்கு அலங்காரம் எதற்கு, தொழிலாளிக்கு ஒரு ஒரு செய்தியை நல்ல முறையிலே அமைத்து தராத இந்த ஆட்சிக்கு தொழிலாளர் நலத்துறை என்பது எதற்கு என்கின்ற கேள்விகள் இன்றைக்கு விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. அதேதான் தோழர் பிரபாகரன் அவர்கள் சொன்னார்கள், திங்கட்கிழமை செவ்வாய்க்கு கிழமைக்கு பிறகு இந்த போராட்டத்தினுடைய வடிவங்கள் மாறப்போகிறது, அது எந்த வகையிலே மாறப்போகிறது என்று எல்லோரும் கொடுக்கின்ற அந்த ஒத்துழைப்பை வைத்துக் கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் போராட்டம் என்பது எப்பொழுதுமே அதற்கு ஒரு தலைமை, சீரிய தலைமையிலே தான் நடைபெற வேண்டும். அவர்கள் சொல்வதை தான் கேட்க வேண்டும். ஆளுக்காளு ஒன்று சொல்லி வந்திருந்தால் அந்த போராட்டம் நிச்சயமாக வெற்றி பெறாது. சுடு என்று சொன்னவுடன் சுடுகின்ற படைகள் தான் வெற்றி பெற்றிருக்கிறது. ஆகவே அந்த ஒழுக்கத்தோடு, நெறிமுறைகளோடு, கட்டுப்பாட்டோடு இந்த இந்த நிகழ்ச்சி நடைபெற வேண்டும். காரணம், நீங்கள் இதை ஆரம்பித்தது அகிம்சையை மார்க்கமாக்கி கொட்டிய அண்ணல் காந்தியினுடைய வழியிலே ஒரு உண்ணாவிரத போராட்டத்தின் மூலமாகத்தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நீங்கள் துவக்கி இருக்கிறீர்கள். செப்டம்பர் ஆறாம் தேதி இன்றைக்கு பட்டினத்தாருடைய தெருவிலே இருக்கின்ற நம்முடைய எம்ஆர் எம்எல்எஃப் எம்ஆர்எஃப் அலுவலகத்திலே இருந்துதான் இந்த உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பித்தது. சத்தியாகிரக போராட்டமாக அது நடைபெற்றது. சர்ச்சில் இடத்திலே போய் கேட்டார்கள், உங்களுக்கு காந்தியடிகளுடைய போராட்டத்தை நீங்கள் எதிர்கொண்டீர்கள், காந்தியுடைய போராட்டத்திலே உங்களை எது கவர்ந்தது என்று சொல்லும் பொழுது வின்ஸ்டன் சர்ச்சில் தான் சொன்னான், காந்தி துப்பாக்கி எடுத்து போராடி இருந்தால் அதை எதிர்கொள்வதற்கு என்னிடத்திலே ஏராளமான பீரங்கிகள் இருக்கிறது. காந்தி கப்பல் மூலம் கொண்டு வந்து போராடி இருந்தால் அதை எதிர்ப்பதற்கு என்னிடத்திலே ஏராளமான விமானப்படைகள் இருக்கிறது. ஆனால் காந்தி மனிதனை மனிதன் ஏற்கக்கூடாது, உண்மை என்கின்ற ஆயுதத்தை கொண்டு வந்து போராடியதால் அதை எதிர்ப்பதற்கு என்னிடத்திலே ஆயுதங்கள் இல்லை என்று சொன்னார். அப்படிப்பட்ட அகிம்சை ரீதியாக போராடிய இந்த போராட்டத்தை இன்றைக்கு வெற்றிகரமாக முடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருக்கின்ற வணக்கத்திற்குரிய செல்வ பெருந்தகை அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். ஆகவே நம்முடைய போராட்டம் வீறு கண்டு எழப்போவது என்பதற்கு இதையெல்லாம் சமிஞ்சைகளாக வெற்றி கொண்டு வெட்டட்டும் கூர்வாட்கள் பகையை நோக்கி வெடிக்கட்டும் அதிர்வேட்டு போர் வழக்கம் எட்டட்டும் நெடுவான ஈட்டி கூட்டம். நன்றி, வணக்கம்.